ிதி ராஜா ஸ்தோத்திரா யேசுராஜா நன்ன காண்பவனே தினவு காய்பவனே நன்ன காண்பவனே தினவு கைபவனே பரீட்சிசி திதிருவ சுத்தழு வரிசிருவே பரிக்ஷிசி திழிதிருவ சுத்தழு வரிசிருவே குளித்து கொள்வது நாயத் தேள்வது குளித்து கொள்வது நயத்தேள்வது சென்னாகி அறி அறிதிருவே ந காபவனே தினவு கைவனே கரத்தில் நன்ன கண்டு நன் ரச்சனையமனி நன்ன கண்டு ನನ್ನ ರಚನೆಯ ಗಮನಿಸಿದೆ ಅದ್ಭುತವಾಗಿ ವಿಚಿತ್ರವಾಗಿ ಅದ್ಭುತವಾಗಿ ವಿಚಿತ್ರವಾಗಿ ನನ್ನನ್ನು ರೂಪಿಸಿದೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ ಏಸು ರಾಜ ಸ್ತೋತ್ರ ರಾಜ ಏಸು ರಾಜ ந கா காண்பவனே தினவு காய்பவனே நன்ன காண்பவனே தினவு காய்பவனே பரீட்சிசி திழிதருவே சுத்தலுவாபரிசிறுவே பரீட்சிசி திழிதருவேன் வேன் குளித்து கொள்வது நான் எத்தேல்வது குளித்து கொள்வது நான் எத்தேள்வது சென்னாகி அறித்திருவே சென்னாகி அறித்திருவே நண்பவனே தினவு காய்பவனே